ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அரவெனும் ராகு ஐயனே போற்றி, கரவாது அருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள் புரி அனைத்திலும் வெற்றி ராகு கனியே ரம்மியா போற்றி, கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாபம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகளின்றி கேது தேவே கேண்மையாய் ரட்சி. அன்பார்ந்த எங்களுடைய நவக்கிரக நியதி தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேதசிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது நவக்கிரக நியதி தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதினாறாம் நாள் சனிக்கிழமை அன்று ராகு பகவானாகப்பட்டவர் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவானாகப்பட்டவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகிறார். இதுக்கு பேர் ராகு கேது பயிற்சின்னு பேர். ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா இந்த ராகுவும் கேதுவும் ஒரு ராசியை விட்டு பயிற்சி ஆவாங்க. அதாவது நவக்கிரகங்கள்ல மற்ற ஒம்பது கிரக மற்ற எட்டு ஏழு கிரகங்களுக்குமே சொந்த வீடுகள் அப்படிங்கிறது உண்டு. இந்த ராகு கேதுகளுக்கு மட்டும் சொந்த வீடுங்கிறது கிடையாது. இப்போ பயிற்சியாக இந்த ஒன்றரை வருஷம் எங்கே வந்து உட்கார்றாங்களோ அது அவங்களுக்கு சொந்த வீடு. இப்போ ராகுக்கு வந்து கும்பராசி சொந்த வீடு இந்த ஒன்றரை வருஷத்துக்கு, கேது பகவானுக்கு சிம்ம ராசிங்கிறது இந்த ஒன்றரை வருஷத்துக்கு சொந்த வீடு. இப்போ அதில் இருந்து கொண்டு மற்ற பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன நன்மை தீமைகளை செய்யப்போகிறாருங்கிறத இதில் பார்க்கிறோம். பொதுவாக இந்த ராகு கேது அப்படிங்கிறது வந்து ஒரு சாயா கிரகம், நிழல் கிரகம், சர்ப்ப கிரகம் சொல்லுவாங்க. அதாவது ஏழு கிரகங்கள் தான் முதல்ல நவகிரகங்கள் இருந்தது. இவங்க சிவபெருமான் பாற்கடலை கடையும் பொழுது அந்த அமிர்தத்துக்காக வேண்டி வேஷம் போட்டுன்னு தேவர்களோட தேவர்களாக வந்து ஐக்கியமாயிடுறாங்க. அதை சந்திர பகவான் கண்டுபிடிச்சி இவங்க ரெண்டு பேரையும் தனியாக நிறுத்தி சிவனுக்கு முன்னாடி நிறுத்தினோடனே சிவபெருமான் சரி நீங்கள் வந்து தனியாக தெரியணும் எப்போவுமே எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வேலை பண்ணதுனால அப்படிங்கிறதுனால ஒருத்தருக்கு வந்து இந்த பாம்பினுடைய சரீரம், ராகு பகவானுக்கு பாம்பினுடைய தேகத்தையும் உடலையும் கொடுக்குறார். கேது பகவானுக்கு சர்ப்பத்தினுடைய சிரசு, பாம்பினுடைய தலையும் கொடுத்து தனியாக பிரித்து வச்சிடுறார். சரி நீங்கள் இந்த மாதிரி மறுபடியும் அசுரர் குலத்துக்குள்ளேயே போனால் பிரச்சனை வரும், தேவர்களுடைய நவகிரகத்திலோடைய ஒன்றா ஏழா எட்டாவது கிரகமாகவும் ஒன்பதாவது கிரகமாக இருந்து எல்லாருக்கும் மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு அனுப்பிச்சு வைக்கிறார். ஆனால் ராகு யோகக்காரகன், கேது மோட்சக்காரகன். அப்போ இந்த யோகத்தையும் மோட்சத்தையும் கொடுக்கக்கூடியவர் நவகிரகத்தில் இந்த ராகுவும் கேது விளங்குறாங்க. இருந்தாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் இந்த ரெண்டு பேரும் ஒரு ராசிக்கு ஒட்டுக்கா நல்லது பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கடினம்.
ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த பன்னெண்டு ராசியில் ராகு ஒருத்தருக்கு நல்லது பண்ணால் கேது வந்து ஒருத்தருக்கு தீமை தான் செய்வார். கேது நல்லது பண்ணால் ராகு தீமை செய்வார். அல்லது ரெண்டு சேர்ந்து கெட்டது பண்ணால், ஏன்னா ரெண்டுமே விஷக்கிரகங்கள். அப்போது இதில் வந்து ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குதுங்கிறத நான் மென்ஷன் பண்ணேன் சொன்னேன். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கும். அது வரைக்கும் ஏதோ ஒரு ராசிக்கு ஒரு கிரகம் நல்லது பண்ணால் ஒன்று கெட்டது தான் பண்ணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு நல்லா இருக்கா, இந்த ரெண்டுமே நமக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு நாம் ஒரு முறை நம்ம சொந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்து நம்ம ஜாதகத்தில் ராகு கேதுவும் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சினால் மட்டுமே இந்த ராகு கேது பயிற்சி முழுமையான பலனை நம்ம அனுபவிக்க முடியும். அதற்கு நேயர்கள் தங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய தொலைபேசி அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் இந்த எண்ணிற்கு தாராளமாக அனுப்பிச்சு வச்சு இந்த ராகு கேது பயிற்சி மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா எந்த வருஷமும் இல்லாமல் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்காத இப்படி அமையும். இந்த ஆண்டு சனி பயிற்சி நடக்குது, குரு பயிற்சி நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது. நாலு பயிற்சிகளும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஜாதகக்காரர்களுக்கும் எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது போக இந்த ராகு கேது பயிற்சி இப்போ இந்த பன்னெண்டு ராசிக்கு என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத புலிப்பாணி சித்தர், பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தன்னுடைய பாடல்களில் எழுதி வச்சுட்டு போனதை விளக்க முறையாக எடுத்து உங்களுக்கு நான் இப்போ தர இருக்கிறேன். அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு மேலும் விவரங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இது போன்ற நல்ல தகவல்களையும் நல்ல ஆன்மீக விஷயங்களையும் ஜோதிட விஷயங்களையும் அடிக்கடி நாங்கள் எங்களுடைய நவக்கிரக நீதி தொலைக்காட்சியில் நாங்கள் பதிவிடுவோம். அதனால் நீங்கள் அதை வந்து நீங்கள் மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியை பகிரவும் கேட்டுக்கொண்டு தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வருகிற இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி நமக்கெல்லாம் எப்படி இருக்குது? ரிஷபராசிக்கு இந்த ஒன்றரை வருஷமாக எப்படி இருந்தது, வரக்கூடிய ஒன்றரை வருஷம் இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருஷம் ஒரு ராசிக்கு இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது அதில் நான் முதல்ல சொன்ன மாதிரி ராகு பகவான் நன்மையை செய்தால் கேது நன்மையை செய்யாது, கேது நல்லது பண்ணால் ராகு நன்மையை செய்ய மாட்டார். அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது ரிஷபராசியான நமக்கு ராகு பகவானும் கேது பகவானும் என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது ராகு பகவான் பத்தாம் இடம், இவ்வளவு நாளாக பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல இருந்தார். இப்போ பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். வரும்பொழுது என்ன சொல்றார், என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறத இந்த பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காங்கிறத தான் பார்க்கிறோம். பார்க்கும் பொழுது எடுத்தோடனே லாபங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றார். லாபம், எந்த தொழில் பண்ணாலும் லாபம் அதிகரிக்குது.
வருமானம் அதிகரிக்கும், தொழில் விருத்தியாகும், சுகம் உண்டாகும், சந்தோஷமா இருக்கலாம், மகிழ்ச்சி உண்டாகும், சுகம் உண்டாகுது, மன சந்தோஷம் ஏற்படும். இவ்வளோ நாளாக மனக்கவலைகள் அப்படிங்கிறது சில பேருக்கு சொல்ல சொல்ல முடிஞ்ச கவலை, சொல்ல முடியாத கவலை இப்படியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் போக இப்போ அந்த கவலைகள் பறந்து போய் பஞ்சா பறந்துட்டு மனம் அப்படிங்கிறது தெளிவாக தெளிந்த நீரோடை மாதிரி தெளிவாக இருந்து ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுப்பார். இஷ்ட போஜனம் அதே மாதிரியே விரும்பியதை வாங்கி சாப்பிடக்கூடிய அமைப்பு. சா அதாவது மனசு நல்லா இருந்தால் தான் சாப்பிட்றக்கே பிடிக்கும், ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுக்கும் பிடிக்கும். மனசில் ஆயிரம் பிரச்சனையும் சங்கடம் இருந்ததுன்னா எதுவும் வேண்டாம், போய் சுருண்டு படுத்துக்கலாம்னு தோணும். இப்போது மனம் தெளிவாக இருக்கிறதுனால இஷ்ட போஜனம், விரும்பியதை சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. காரிய அனுகூலம், இந்த காரியமாக இருந்தாலும் அனுகூலம்னா நம்ம கை கூடுறது, அனுகூலமாக இருக்குது, சாதகமாக இருக்குது. அப்போ அந்த காரியங்கள் எல்லாமே நாம் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் அனுகூலமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. பலம் உண்டாகும், புதிய பலம். இவ்வளோ நாளாக உடல் சோர்ந்து போய் பலம் இல்லாமல் சோர்வாக இருந்துட்டு இருப்போம். அதே மாதிரி மனோதைரியம் அப்படிங்கிறது ஏற்படுது. எதை துணிஞ்சு செஞ்செல்லாம் வா போய் பார்ப்போம், தயங்கி தயங்கி நின்று போகாமல் சோம்பேறியாக கொண்டு இதை பண்ணலாமா வேண்டாமா இப்படின்னே பல காரியங்களை சில பேர் பல வருடங்கள் வீணடிச்சிருப்பாங்க. எப்போவுமே ஒரு காரியம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிடணும், அப்போ தான் ரெண்டாவது ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு வழி கிடைக்கும். முதல் ஸ்டெப்புக்கே யோசனை பண்ணி பண்ணலாமா வேண்டாமா பண்ணலாமா வேண்டாமான்னா நாள் கடந்து போகும், உடலும் தளர்ந்து போகும், வேலையும் நின்று போயிடும். இப்போ அந்த மாதிரி இல்லாமல் புதிய ஒரு தைரியம் அப்படிங்கிறத பிறக்கிறது. அதே மாதிரி உடலில் அதன் எந்த தைரியத்திற்குண்டான பலமும் உடலில் சேரும், மனோதைரியம் அதிகரிக்கும், உடல் பலம் அதிகரிக்குது. சில பேருக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுது. உத்தியோகத்தில் இடமாற்றம் ஏற்படலாம், வீடு மாற்றுறது, இடம் மாற்றுறது, தங்குற இடத்தை மாற்றுறது, தொழிலை மாற்றுறது, அதெல்லாம் இந்த பத்தாம் ஏன்னா தொழில் ஸ்தானம் பத்தாம் இடம் நல்லா தெரிஞ்சுக்கணும். தொழில், ஜீவனம், கர்மா. அப்போது அன்றாட வாழ்க்கை, உத்தியோகத்தில் மாற்றம், தொழிலில் மாற்றம், வேலை மாற்றம், வீடு மாற்றம், இதெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வருது. இதில் ஒரு முக்கியமான விஷயம், ராகு திசை ராகு புத்தி அப்படிங்கிறது ரிஷபராசியில் பிறந்து நடந்துட்டு இருந்தால் அவங்களுக்கு எந்த நன்மையும் நான் சொன்னது நடக்காது, கெடுதல் மட்டும்தான் நடக்கும். ராகு திசையில் ராகு புத்தி இருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். ராகு திசையில் ராகு புத்தி அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்தால் நன்மைகள் நடக்காது. என்னன்னா பாதிப்புகள் அதிகமாகும், நஷ்டங்கள், வியாபாரிகளுக்கு செலவுகள் அதிகரிக்கும், கொள்முதல் நிறைய போட்டுருவீங்க, அதை எப்படி சேல்ஸ் பண்றதுன்னு தெரியாது, வியாபாரத்தில் நஷ்டம், உடல் உபாதை, கடன் தொல்லைகள், திருட்டு பயம். எது வேணாலும் திருட்டு போகலாம் நம்மள்ட்ட இருந்து. வீட்டில் திருட்டு போகலாம், இல்லை வெளியில் பர்ஸ் போகலாம், ஃபோன் போகலாம், நகை போகலாம், எது வேணாலும் போகும். இந்த மாதிரி திருட்டு பயம், திருடர் பயம், நெருப்பு பயம் அப்படிலாம் ஏற்படுது. பொதுவாக அந்த ரிஷபராசி அப்படின்னு எடுத்துட்டால் பத்தாம் இடத்துக்கு ராகு வருவது அப்படிங்கிறது தொழில், ஜீவனம், கர்மா. தொழில் பண்ணக்கூடியவர்கள், வேலையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஜீவனம்னா அன்றாட வாழ்க்கை, அன்றாட குடும்ப வாழ்க்கையிலையும் சில சில கஷ்டங்களை கொடுப்பாரு. முன்னோர்களுக்கு பிரச்சனை, தாயார் தகப்பனார் தாத்தா பாட்டிலாம் இருந்தால் அவங்களுக்கு நோய் அப்படிங்கிறது கொடுக்குறார். ராகு அப்படிங்கிறது இந்த பயிற்சி கொஞ்சம் மந்த மத்தியமமாக மீடியமாக தான் இருக்குன்னு வச்சுக்கலாம். சரி, ரிஷபராசிக்கு கேது என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். கேது அப்படிங்கிறவர் இவ்வளவு நாளாக ஐந்தாம் இடத்துல இருந்தார். இப்போ தற்சமயம் இந்த பயிற்சி அப்படிங்கிறது நான்காம் இடத்துக்கு வர்றார். நாலாம் இடத்துக்கு வரும்பொழுது அதுவும் பிரச்சனை தான் கொடுக்கும். அர்த்தாஷ்டமம்னு பேர். அர்த்தம்னா பாதி, அஷ்டமம்னா எட்டு, எட்டுல பாதி நாலு. எடுத்தோன்னே என்ன சொல்றார் புலிப்பாணி சித்தர், பதினெட்டு சித்தர்கள் ஒருவரான புலிப்பாணி சித்தர், இந்த நாலாம் இடத்துக்கு கேது வரும் பொழுது ரிஷபராசிக்கு என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா சுகம் போச்சு அப்படிங்கிறார். இத்தனை நாளாக சுகமாக ஏதோ இருந்த கொஞ்ச நஞ்ச சுகத்தோட ஜீவனம் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அந்த இருக்கிற சுகமும் போய் பறி போயிடும். கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய சந்தோஷம் சுகம் அப்படிங்கிறது கிடைக்காது. இந்த ஒன்றரை வருஷத்துக்கு இருக்காது. அண்டை வீட்டு விரோதம், பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை, தேவையில்லாத விரோதம், ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும். ஏற்கனவே நிறைய பேர் அப்படித்தான் இருப்பாங்க. எல்லாருமே அந்யோன்யமாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு பிரச்சனைகள், பக்கத்து வீட்டுக்காரரோட சண்டை அப்படின்னு அண்டை வீட்டு விரோதம்னே போட்டிருக்கார். அதனால் நாமெல்லாம் எந்த வம்புக்கும் போகக்கூடாது, வரக்கூடாது, அமைதியாக இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். கேது பயிற்சிங்கிறது அது பண்ணுது. ஹிருதய நோய் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் நான் சொல்லலை, இதெல்லாம் புலிப்பாணி சித்தர் சொன்னது. அவர் என்ன சொல்கிறாரோ அது அப்படியே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா எல்லாமே நல்ல மற்ற சேனல் மாதிரி உங்களுக்கு சூப்பராக இருக்குது, ஆஹான் இருப்பீங்க, ஓஹோன்னு இருப்பீங்கன்னு சொல்கிறது வந்து இந்த பலன் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எதற்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு இந்தந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பலன்களே சொல்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களை பற்றி புகழ்ந்து பேசி இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு நல்ல கமெண்ட்ஸ் வருது அப்படிங்கிறக்காக நான் அப்படி சொல்ல முடியாது. இது என்ன இருக்கோ அதை சொன்னால் தான் நீங்கள் வந்து இதை தெரிஞ்சுட்டு அந்த அந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க முடியும். நீங்கள் தவறாக கமெண்ட்ஸ் போட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ரிஷபராசி நேயர்கள் இப்படியெல்லாம் நடக்கும், அதனால் இப்படி இருந்துக்க வேண்டியது, இந்தந்த விஷயங்கள்ல இது ஜாக்கிரதையாக இருந்துக்கணுங்கிறக்காக தான் உள்ளதை உள்ளபடி சொல்கிற சேனல் நமது நவகிரக நியதி. அப்படி பார்த்தீங்கன்னா ஹிருதய நோய் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ என்ன பண்ணணும், அது வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ, எதனால் வருதோ அந்தந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணணும். புரிஞ்சுதுங்களா? ஜாக்கிரதையாக இருக்கணும். வாகன விபத்துக்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது நாலில் கேது இருந்தால். அதனால் வாகனத்தை இயக்கும் பொழுதோ உட்காந்து போகும் பொழுதோ பார்த்து கவனமாக ஜாக்கிரதையாக, நம்ம எப்பவும் போல் எடுத்தோடனே நூற்றி இருபது நூற்றி நாற்பதுலாம் போகக்கூடாது. நமக்கு இதான் லிமிட் அப்படின்னு அறுபதில் போய்க்கணும். அதுக்காக தான் எச்சரிக்கையாக சொல்கிறேன். வாகன விபத்துனா உடனே நடந்துடும் பயப்பட வேண்டாம். அது நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு, நாம் காப்பாற்றிக்கணும். வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அதற்காக இதை சொல்கிறேன். செய்தொழிலில் எதிர்பாராத தடங்கள். தொழிலில் நீங்கள் எதை புதுசாக எதாவது ஆரம்பிக்கிறீங்கன்னா வேண்டாம், யாரோ ஒருத்தர் முட்டுக்கட்டை போடுவாங்க, தடங்கள், இந்த மாதிரி விக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய் தொழிலில் தடங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் உண்டாகும். கடன் தொல்லைகள் தலைக்கு மேலே போகுமாமா, ஏற்கனவே இருக்கும், இன்னும் இதுக்கு நமக்கு தாங்க முடியாத அளவு போகிறது தான் தலைக்கு மேலே போகிறது கடன் தொல்லைகள். வீண் அலைச்சல்கள் ஏற்படும். அபவாதங்கள், அபவாதம்னா கெட்ட பெயர், பழி. நீங்கள் பண்ணாமே நீங்கள் பண்ணீங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதான் அபவாதம். நீங்கள் அந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டேங்க, ஆனால் உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவரே விரும்பியவர்களே உங்கள் மேலே அந்த பழியை போடுவாங்க, அதை உங்களால் தாங்க முடியாது.
வேறு யாராவது சொல்லியிருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன், நீ ஏன் சொல்லிட்டில்லை அப்படின்னு அது மனசு தாங்காது. அதுக்கு பேர் தான் அபவாதம்னு பேர். அந்த மாதிரி அபவாதம், குடும்ப கவலை, குடும்பத்தை பற்றி யோசிக்கிறது, குடும்பம் என்ன ஆகுமோ அப்படி ரொம்ப சங்கடப்படுறமே, கவலையாக இருக்குமேன்ட்டு எல்லை மீறி இருக்குமா குடும்ப கவலை, தாங்க பிடிக்க முடியாதான். அந்த மாதிரி ஃபேமிலி ரன் பண்ணுறதே பிரச்சனை அப்படிங்கிறது. அதே மாதிரி பெற்றோர் உடல் நலத்தில் கவனம் தேவை. ரிஷபராசி நேயர்கள் பெற்றோர் உடல் நலத்தில் கவனம் தேவை. அப்போது பொதுவாக ரிஷபராசி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு நன்மை தரக்கூடிய விதமாக இல்லை. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே இந்த ஆண்டு நடக்கிறதுனால எதற்கும் ரிஷபராசி நேயர்கள் ஒரு தடவை உங்கள் சொந்த ஜாதகத்தை தவறாமல் இந்த காலகட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு நல்லது. அடுத்த பயிற்சி ரெண்டரை வருஷத்துக்கு கழிச்சு தான் சனி பயிற்சி வரும், ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் ராகு கேது பயிற்சி வரும். அதனால் சொந்த ஜாதகத்தில் இந்த ராகு கேது சனி குருலாம் எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தால் ஒரு ஐடியா கிடைக்கும் நமக்கு. இப்போ இந்த இதான் நடக்க போகுது, இதுதான் இதுக்கு இந்த பரிகாரம் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதை பண்ணிட்டால் வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளில் இந்த நான்கு பயிற்சியும் நமக்கு நன்மைகள் மட்டுமே செய்யும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.